7 அடி 2 அங்குலம் கொண்டு போட்டு இவர் தான் ஸ்ரீலங்காவில் உயரமான பேசும் பொருளை தான் இருக்கிறேன். எல்லாரும் வந்தோன்னா வேடிக்கையாக அவ்வளோதான். லைஃப்பில் வந்து நான் எல்லாத்தையும் வளர்ந்து கொண்டு வந்த காரணம் இந்த காலில்.
குணசிங்கம் கசேந்திரன் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முதலாம் வட்டாரம் கைவேலியில் வசித்து வரும் இவர் 7 அடி 2 அங்குலம் உயரமுடையவர். இதனால் இவரே இலங்கையின் உயரமான மனிதன் என அழைக்கப்படுகின்றார். ஆனாலும் அதற்கான எந்த ஒரு அங்கீகாரமும் இதுவரை தமக்கு கிடைக்கவில்லை என கசேந்திரன் கூறுகின்றார்.
புனர்வாழில் இருந்து நான் வந்து மெடிக்கல் செக்கப்பு போகிற இடத்துல ஸோ என்ன காரணமாக கூட்டி போன காலத்தில் செக் பண்ணினா டாக்டர் உடனே போன உடனே முதல்ல என்ன கண்ட உடனே இராணுவம் தான் கூட்டி போனது. உடனே இந்த 7 அடி 2 அங்குலம் கொண்டு போட்டு இவர் தான் ஸ்ரீலங்காவில் உயரமான ஆளாக இருக்கலாம் என்று சொல்லி கொப்பியில் நோட் பண்ணி தந்தவர். இப்போ ஸ்ரீலங்காவில் இந்த இப்போவும் கிட்டத்தட்ட ஒரு மீடியாக்கள் அதெல்லாம் வந்து இலங்கையில் உயரமான சொல்லி வந்து வெட்டி அடிக்கணும் கொள்ளின ஒழிய இப்போ எனக்கண்டு இப்போ இஎஸ்ஓ இல்லாட்டி ஏஜி ஆஃபீஸாலேயோ ஏதும் ஒரு அங்கீகார சர்டிஃபிகேட்டோ இல்லாட்டி அங்கீகாரங்களோ ஒன்றும் தெரியல. ஒரு பதிவும் இல்லை ஸ்ரீலங்காவில் எனக்கண்ட ஒரு பதிவும் இல்லை. பேசும் பொருளை தான் இருக்கிறேன். எல்லாரும் வந்தோன்னா வேடிக்கையாக அவ்வளோதான். அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்றது நான் இதை ஒன்றும் செய்யலை. இப்போ பார்க்குறாக்கள் எல்லாரும் அடைவரான் ஸ்ரீலங்கா உயரமானு சொல்லினோம். அவள் என்ன கண்டோன்னு அண்ணன் எத்தனை அடி உயரம் என்ன மாதிரி கேட்கிறோம். அவள் நீங்களும் அந்த ஸ்ரீலங்கா உயரமானெல்லாம் கேட்கணும். எல்லாம் வேணா வந்தது மீடியாவில் உண்மை. ஆனால் அதை செயலாக நான் அதை ஸ்ரீலங்கா உயரமானது அங்கீகரிங்கன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். பெருமைப்படுத்துகிறதோ அதை வழி நடத்துகிறதோ அது அவை அவை கையிலான் இருக்குது, அந்தந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. நான் ஒரு வரையும் குறையான்னு சொல்லலை, இதெல்லாம் சொல்கிறேன் நான்.
காலில் ஏற்பட்ட காயம் மற்றும் நோவினால் வேறு தொழில்களை செய்ய முடியாமல் பாடசாலை மாணவர்களை அழைத்துச் செல்லும் முச்சக்கரவண்டி ஓட்டுநராக தொழில் புரிவதாக கசேந்திரன் குறிப்பிடுகின்றார்.
இந்த தொழில் வந்து இப்போ ஆட்டோ ஓடுறேன், ஆட்டோவில் ஸ்கூல் ஆயிரம் ஓடுறேன். அதான் இந்த வாழ்வாதாரமாக இப்போ நான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது என் குடும்பத்தை கொண்டு நடத்துறதுக்கு எனக்கு காடாது. ஆனால் எனக்கு வேறு வழி ஒன்றும் இல்லை, வேறு வேலையும் செய்யலை. எனக்கு இப்போ தோட்டங்களோ வயல்வெளியோ ஒன்றும் செய்யலை. எனக்கு காலில் காயப்பட்டது. அது இப்போ 2 காலும் காயம் புண் வந்து ஒன்று இருக்குது. அப்போ நின்று நடந்து வேலை செய்யலாம் தான் நான் இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கு. இந்த கால் ரெண்டாலும் தான் இந்த லைஃப்பில் வந்து நான் எல்லாத்தையும் வளர்ந்து கொண்டு வந்த காரணம் இந்த காலில்.
குணசிங்கம் கசேந்திரன் உண்மையிலேயே இலங்கையின் உயரமான மனிதனா அல்லது வேறு எவரும் இவரை விட உயரமாக இருக்கின்றார்களா? இந்த கேள்விகளுக்கும் கசேந்திரனின் எதிர்பார்ப்புக்கும் விடை கிடைக்குமா?